Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி நாலு ஹெச் எழுபத்தி நாலு முப்பத்தி ஒம்பது Bolero pickup extra long one point three வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதினெட்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர் ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சேஸ் வெல்டு இருக்கா, தொட்டி எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் இருக்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து வண்டி வாங்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி பாருங்கள், நல்லா பக்கா கண்டிஷனாக தான் இருக்குது. வண்டி தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டிலெல்லாம் எந்த ஒரு டேமேஜும் இல்லை, நல்லா இருக்குது பாருங்கள், பக்காவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஏழே முக்கால் லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்க அப்படின்னா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து வாங்கலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஆறு ஆறு லட்சத்துலேருந்து ஒரு ஆறரை லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். வண்டி வந்து பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், பிடிச்சா நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணலாம். வண்டியோட இன்சைடு பாருங்கள், இன்சைடெல்லாம் பக்காவாக இருக்குது பாருங்கள், நல்லா வச்சுருக்குறாங்க. ரெண்டு ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஆன்லேயே தான் இருக்குது. வண்டியோட சவுண்டு பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குது. ஓட்டி பார்த்து நீங்கள் வந்து வாங்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனர், பதினெட்டு மாதம் எஃப்சி, பத்து மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில். வண்டியோட ரேட்டு வந்து ஏழே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஆறுலேருந்து ஆறரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால். வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.